ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து அந்த வீதிகளுக்கெல்லாம் சிமெண்ட் ரோடு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து வீதிகளுக்கும் சிமெண்ட் ரோடு, தெருவுக்கு, அதாவது வந்து தெருவில் இருக்குமில்லங்க, அந்த சின்ன சின்ன வீதியாக இருக்குமில்ல, அதுக்கு அனைத்துக்குமே இங்கே பாருங்க சிமெண்ட் ரோடு போடுறாங்க. முதல்ல வந்து மண்ணாக இருந்தது, இப்போ வந்து இங்கே பாருங்க எல்லாம் சிமெண்ட் ரோடு இந்த மூணு நாளாக போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரமாக பாருங்கள், அங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக இந்த மூணு நாளாக போட்டுட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சிமெண்ட் ரோடு யார் யார் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இது மாதிரி போட்டிருந்தாங்கன்னா எங்கள் ஊரில் சிமெண்ட் ரோடு இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊரில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து எங்களுது வந்து கிராம பஞ்சாயத்துங்கிறனால போட்டுட்ருக்காங்க. மற்ற பக்கமெல்லாம் போடுவாங்களா என்னம்மா தெரியல. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் ஊரில் அது மாதிரி சிமெண்ட் ரோடு போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். பாருங்கள், அழகாக பில்லரை மாதிரி ரெண்டு சைடு கட்டி சென்டரில் அங்கே பாருங்க, அதை ஃபுல்லாக மேடு பண்ணிடுவாங்க. மேடு பண்ணி சிமெண்ட் போட்டு விட்டு நீட்டாக பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிமெண்ட் ரோடு நல்லா ஒரு தண்ணி வந்து தேங்காது, மழை வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஓகேவா? Thank you friends. சின்ன.